தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர ஓதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றி. Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான விஷயம் சொல்கிறேன். என்னுடைய நண்பர் வந்து என்னுடைய உயிர் தோழின்னு சொல்லுவேன். ஈரோட்டில் ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. அவருடைய மைதிலி என்னுடைய தோழி. அவருடைய சார் வந்து இன்றைக்கி என்கிட்ட ஒரு அற்புதமான கேள்வி கேட்குறார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, சார் எல்லாருமே பயமுறுத்துகிறாங்க சார், காம்பவுண்டு தான் சார் பேசும், காம்பவுண்டு போட்டால் பேசும் அப்படின்னா, காம்பவுண்ட் பேசும் பேசும் சொல்ல, காம்பவுண்ட் இருந்தால் போதும், மீதி எதுவுமே பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு என்னுடைய நண்பர் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, காம்பவுண்ட் போட்டால் பேசும், நான் பேசலேன்னு சொல்லலை, கேட்கும். காம்பவுண்ட் நிச்சயமாக தேவை. ஒரு வீட்டுக்கு நூறு சதவீதம் என்ன தேவை? காம்பவுண்ட் தேவை. ஆனால் ஒரு பெரிய ஏரி இருக்குது மேற்கு சைடில், அந்த ஏரி பேசுமா காம்பவுண்ட் பேசுமா? அந்த ஏரி தான் பேசும். வடமேற்கில் ஒரு பெரிய ஓவர் டேங்க் இருக்குது, நீங்கள் கான் காம்பவுண்ட் போட்டிருக்கீங்க, நிச்சயமாக எது பேசும்? ஓவர் டேங்க் தான் பேசும். தென்கிழக்கில் பெரிய லெவலில் தெருக்குத்து வருது, தப்பான தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து வருது. அப்போ நீங்கள் காம்பவுண்ட் அமைச்சிட்டீங்க, அந்த தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து காப்பாற்றணும்ல, ஏன் காப்பாற்றாது? ஒரு வடமேற்கு வடக்கு தெருக்குத்து வருது, நம்ம காம்பவுண்ட் போட்டோம். அப்போ இதுதான் உண்மை. நான் நிச்சயமாக சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, காம்பவுண்டு மஸ்ட்டு. ஆனாலும் என்னுடைய விஷயத்தில் இன்றைக்கி நான் புரிய வைக்கிறது மக்களுக்கு, காம்பவுண்டு தான் போ போட்டால் போதும், மீதிலாம் தேவையில்லைன்னா அப்புறம் தெருக்குத்து என்ன பண்ணுவீங்க, தெருத்தாக்கத்தை என்ன பண்ணுறது, இந்த ஓவர் டேங்க் என்ன பண்ணுறது? இப்போ வந்து ஒரு இபி டவர் இருக்குது, பெரிய டவர் ஹெச்டி லைன், அது வந்து உங்களுக்கு தென்கிழக்கில் இருக்குது இபி லைன், அது சரியா அப்படின்னா பெண்கள் பாதிப்பாங்க. வடகிழக்கில் ஒரு பெரிய செல்ஃபோன் கோபுரம் இருக்குது, நம்ம அதை விட்டு நம்ம வீட்டு காம்பவுண்ட் போட்டோம், அது பேசுமா? நிச்சயமாக காம்பவுண்ட் போட்டாலும் அந்த டவர் பேசும், அந்த இபி டவர் பேசும், வாட்டர் டேங்க் பேசும். இதுதான் உண்மை. தெருக்குத்து பேசும். அப்போ வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே நான் வந்து டிகிரியில் திருப்பிடுறேன், சரி பண்ணிடுறேன் அப்படின்னா சரி பண்ண முடியுமா? அது முட்டாள்தனமான செயல். பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயத்தை சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து ஒழிய, நமக்கு வீட்டுக்கு வந்து தந்தை சுவர் முக்கியம், காம்பவுண்டு மஸ்ட்டு தான். எப்படின்னா, நம்ம வீடு வடக்கு பார்த்துருக்கு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீட்டுக்காரங்க அவங்க வடமேற்கில் ஒரு செப்டி டேங்க் போடுவாங்க, வடகிழக்கில் ஒரு தண்ணி தொட்டி போடுவாங்க. அதை பா அதை ஒரு அளவுக்கு காப்பாற்றுறதுக்கு தான் நமக்கு காம்பவுண்டே.
அப்போ நம்ம வீடை காப்பாற்றக்கூடிய விஷயத்தில் காம்பவுண்ட் ப்ளே பண்ணும், நான் இல்லைன்னு சொல்லலை, நூறு சதவீதம் ப்ளே பண்ணும். ஆனால் பெரிய லெவலில் நீங்கள் வந்து ஒரு பெரிய டவர் இருக்குது, ஓரளவுக்கு பெரிய லெவலில் ஒரு ஏரி இருக்குது, அப்போ இந்த காம்பவுண்டு காப்பாற்றணும்னா காம்பவுண்டு காப்பாற்றாது. நூறு சதவீதம் அந்த ஏரி தான் பேசும், அந்த தெருக்கூத்து தான் பேசும், அந்த டவர் தான் பேசும். உண்மைதான், பரிகாரங்கள் கிடையாது. நிச்சயமாக பரிகாரங்கள் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நிச்சயமாக இது போன்ற அமைப்பை கண்டு பயப்படாதீங்க. நம்ம நல்லது செஞ்சால் நூறு சதவீதம் நல்லது நடக்கும், நம்ம தவறு செஞ்சால் நூறு சதவீதம் தவறு நடக்கும். சார் என்ன சார் ஒன்றுமே சொல்லாமல் பேசுகிறீங்களே சார் அப்படின்னு கேட்டால், ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் சூப்பராக நடந்துச்சு, ரெண்டரை வரைக்கும் நைட் நடந்துச்சு. ரொம்ப ஹாப்பி எல்லாத்துக்குமே. ரொம்ப சூப்பரான விஷயத்த மக்களுக்கு எளிய விஷயத்த புரிகிற மாதிரி சொன்னோம். இதே தான் இப்போ நீங்கள் பயப்படாமல் காப்பர் கம்பி போடுறது.